ஆஸ்திரேலியாவின் பிரதமர் அந்தோனி அல்பானிஸ் அடுத்த கூட்டாட்சி தேர்தலில் வெற்றி பெறுவார் என அரசியல் விமர்சகர்கள் கருத்து வெளியிட்டுள்ளனர். எதிர்வரும் கூட்டாட்சி தேர்தலில் வெற்றி பெற்றால் அவர் தனது இரண்டாவது முறையாக முழு நேரமாக பணியாற்றுவார் என்று நம்புவதாக கூறப்படுகிறது. அவ்வாறிருப்பினும் ஆஸ்திரேலியாவின் பிரதமர் கடந்த வருடம் நியூ சவுத் வேல்ஸின் மத்திய கடற்கரையில் வீடு ஒன்றை வாங்கியதாக தெரிவிக்கப்படுகிறது. இதன் காரணமாக சில தொழிற்கட்சி எம்பிக்கள் ஆந்தோனி அல்பானிஸ் அடுத்த பதவிக்கு ஒரு வாரிசை பரிந்துரைக்க திட்டமிட்டுள்ளதாக நம்பினர். இந்த வார தொடக்கத்தில் தேர்தல் சுழற்சியை நான்கு வருடங்கள் வரை நீடிப்பதற்கான பிரேரணையை கொண்டு வருவது குறித்து பிரதமர் தனது கருத்துக்களை வெளியிட்டுள்ளார். அவ்வாறிருப்பினும் இந்த செயல்முறையை எதிர்க்கட்சித் தலைவர் பீட்டர் டட்டன் கடுமையாக விமர்சித்ததாக கூறப்படுகிறது. இது தொடர்பில் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவித்த பிரதமர் ஆண்டனி அல்பானிஸ், எதிர்க்கட்சித் தலைவர் தம்மிடம் தனிப்பட்ட முறையில் இது தொடர்பான பிரேரணைக்கு ஆதரவு அளிப்பதாக தெரிவித்ததாக குறிப்பிட்டார்.